வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் இறக்குமதியில் Anti Dumbing Duty என்றால் என்ன என்பதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோங்க. அதாவது டம்பிங் அப்படின்ற ஆங்கில வார்த்தைக்கு கொட்டி வைக்கிறது அப்படின்னு தமிழில் ஒரு மீனிங் இருக்குது. கொட்டி வைக்கிறதுனா என்ன தெரியுங்களா? சைனாவில் இருக்கிற கண்ட குப்பையெல்லாம் கொண்டாந்து இந்திய சந்தையில் நீங்கள் கொட்டினீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டு அதை என்கரேஜ் பண்ணாது. அந்த இறக்குமதியை குறைக்கும் விதமாக அவங்க வந்து Anti Dumbing Duty போடுவாங்க. இதை நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் மூலமாக இப்போ விளக்குறேங்க, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இப்போது இந்த கால்குலேட்டருக்கு பாருங்கள், இது வந்து கல்கத்தாவில் மேனுஃபேக்சர் ஆகுதுங்க. இதோட விலை வந்து இரநூத்தி இருபது ரூபான்னு வச்சுக்கோங்க. இதே கால்குலேட்டரை சைனாவிலேருந்து நம்ம டைரெக்டாக சென்னைக்கு import பண்ணோம்னா சிஐ ப்ரைஸே வந்து நூற்றி இருபது ரூபாய் கிடைக்குது. டியூட்டியெல்லாம் கட்டி நம்ம கைக்கு வந்து நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ரூபாய் கையில் வந்துருங்க. அதாவது இரநூறுபா இரநூத்தி இருபது ரூபாய் கொடுத்து கல்கத்தாவிலேருந்து இந்த கால்குலேட்டரை சென்னைக்கு வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்களா, இல்லை டைரெக்டாக நமக்கு வந்து அதோட கம்மியான விலைக்கு கிடைக்கிற கால்குலேட்டரை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக சைனா கால்குலேட்டர் தான் நம்ம மார்க்கெட்டில் விற்பாங்க இல்லைங்களா? இதெல்லாம் யாரும் பிராண்டை பார்த்து வாங்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போது கல்கத்தாவில் ஒரு msme மேனுஃபேக்சர் பண்ணுற இந்த கால்குலேட்டரின் சந்தை வாய்ப்பும் விற்பனையும் பெரிய அளவில் பாதிக்கப்படும். சென்னையிலையும் பாதிக்கப்படும், அந்த பக்கம் கேரளா சைடு கொச்சினில் பாதிக்கப்படும், மும்பையிலையும் விற்க முடியாது, பெங்களூர்லேயும் விற்க முடியாது. ஸோ இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஒரு கால்குலேட்டரை வந்து இந்திய சந்தையிலே விற்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை அந்த மேனுஃபேக்சருக்கு ஏற்படும் இல்லையா? இப்போ நம்ம கவர்மெண்ட் சும்மா விட மாட்டாங்க இல்லையா? இந்திய விற்பனையை ஊக்கப்படுத்தும் விதமாக சைனாவிலேருந்து இறக்குமதி செய்யப்படும் கால்குலேட்டருக்கு வந்து Anti Dumbing Duty போட்டு அந்த இறக்குமதியை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணுவாங்க. இப்போ Anti Dumbing Duty போட்டாங்க அப்படின்னாக்கா சைனாவில் நீங்கள் import பண்ணுற விலையும் கல்கத்தாவிலேருந்து வாங்கி விற்கிற கால்குலேட்டர் விலையும் கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் வந்து ஒரே ஹோல்சேல் ப்ரைஸ் ஆகிடும். இப்போ புரியுதுங்களா? இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஒரு பொருளையே நீங்கள் வேற ஒரு நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு import பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருளுக்கு Anti Dumbing Duty போடுவாங்க. இதை யார் வந்து டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ், இந்திய அரசாங்கத்தின் மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் வந்து அந்த பொருளுக்கு Anti Dumbing Duty போட்டு இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருளோட ஹோல்சேல் ப்ரைஸும் நீங்கள் import பண்ண பொருளோட ஹோல்சேல் ப்ரைஸும் கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சுக்கு வர மாதிரி போட்டு விட்ருவாங்க. உங்கள் பொருளை, அதாவது நீங்கள் சைனாவிலேருந்து import பண்ண பொருளை இந்திய சந்தையில் விற்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. பொதுவாக நம்ம அரசாங்கம் வந்து import என்கரேஜ் பண்ணுறதில்ல. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படாத ஒரு பொருளை நீங்கள் import பண்ணிங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்காது, உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். நான் சில மாதங்களுக்கு முன்னாடி குஜராத்தில் முந்த்ரா போர்ட் வழியாக ஒரு ஷிப்மெண்ட் பண்ணோம், அதுக்காக அங்கே போயிருந்தேன். சேட்டலைட் சிட்டி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அங்கே நிறைய கடைகளில் வந்து இம்போர்ட்டர் கம் ஹோல்சேலர் அப்படின்ற போர்டு பார்த்து கரெக்டாக அந்த கடைகளுக்கு விசிட் பண்ணாங்க. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? இந்த ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷினு இதோடைய ஸ்பேர் பார்ட்ஸை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. விசாரிக்கும் போது தெரிஞ்சது அவங்க சைனாவிலேருந்து import பண்ணி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொருள் எல்லாம் இந்தியாவில் தயாரிக்கப்படலை, அதனால் அவன் import பண்ணி இங்கே சேல்ஸ் பண்ணுறான். எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் தான். சில பொருள்களை அவங்க ரா மெட்டீரியல் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே அசம்பிள் பண்ணியும் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி பண்ணால் பிரச்சனை வராது. ஸோ மேக்ஸிமம் சைனாவிலேருந்து import பண்ணுற நீங்கள் ஃபினிஷ்டு குட்ஸாக import பண்ணாதீங்க. இந்தியாவுக்குள்ளே அந்த பொருளை கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி ஒரு பிராண்டு போட்டு சேல்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆன்டி டம்பிங் டியூட்டியில் சிக்கிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் ஃப்ளாஸ்க் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ளாஸ்க்கு, அலுமினியம் ஃபாயிலு, இதுக்கெல்லாம் வந்து anti dumbing duty போட்டிருக்காங்க. ஏற்கனவே பல பொருள்களுக்கு இது மாதிரி இந்திய கவர்மெண்ட் வந்து anti dumbing duty போட்டிருக்காங்க. இல்லைன்னா நம்மளோட msme செக்டார் வந்து இந்திய அளவில் பாதிக்கப்படுங்க. நான் இப்போ ஒரு உதாரணமாக சொன்னேன் இல்லைங்களா, கல்கத்தாவில் தயாரிக்கப்படும் கால்குலேட்டரை இந்தியா முழுக்க சந்தைப்படுத்தலைன்னா அந்த கம்பெனி என்ன ஆகும்? காலியாகிடும். சைனா பொருள் வந்து இங்கே பெரிய அளவில் விற்பனை ஆச்சுன்னா என்ன ஆகும்? சைனாவோட வணிகம் இங்கே வந்து பெரிய அளவில் வளரும், இந்தியாவோட அந்த வர்த்தகம் பாதிக்கப்படும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம இந்தியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் இது மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து சைனாவிலேருந்து ஒரு பொருளை import பண்ணி இந்திய சந்தையில் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அவங்க எல்லாமே வந்து அந்த பொருள் என்ன, அந்த பொருளுக்கு சந்தை வாய்ப்பு இருக்கா, இங்கே வந்து யாராவது அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களா, அதுக்கு வந்து anti dumbing duty போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிஸ்டிக் பர்சன் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இம்போர்ட்டில் இறங்குங்க. சீனா மட்டும் இல்லைங்க, எந்த நாட்டிலேருந்து ஒரு பொருளை நீங்கள் இறக்குமதி பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா அந்த பொருளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. அதை யாராவது இந்தியாவில் எங்கேயாவது தயாரிக்கிறாங்களா, மேனுஃபேக்சரிங் இருக்கா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா import பண்ணலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இல்லைனா import பண்ணி எக்கச்சக்கமாக டியூட்டி கட்டி அந்த பொருளை இந்தியாவுக்குள்ளே நீங்கள் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.